யாரும் லைவ் வரல லைவ்ல?
என் லைவ் போறியா? நூறு நூற்றி முப்பது பேர் இருக்காங்க என் லைவ்ல.
எதுல?
பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்ல. கட்சி காணா இது கரெக்டாக காணாது.
என்ன ஆகுதுன்னே தெரியல.
அக்கா இது என்னன்னு நான் இன்னைக்கு காலேஜ் வேறு போல என்ன கூட பண்ணியிருக்கலாம்.
கவி, உன் நம்பர் இது குரூப்பில் இருக்குது தானே?
ம்.
ஏன் இதுல பாரு, சீட்டு இருந்துச்சு.
அதை டச் பண்ண.
கெச்சு பாட்டியாக்கா ஏதோ ஒன்று.
ஏன்டா அதை கேக்குற? ஸ்டெபிளைசர் வேணும்டா. இந்த ஸ்டெபிளைசர் செட் ஆகல, பிளக்லயே செட் செட் ஆகல.
கவி வா.
அது எவ்வளவு சைஸ் பாரு பிளக், எந்த பிளக்குமே செட் ஆகல.
இதுதான் இப்போ டாப் டாப் கம்பெனி இருக்குதா?
அதெல்லாம் முப்பத்தாறாயிரம்.
ஏ ஜுக்கியா?
ம். சன்சோ.
கரெக்டாக எட்டு மணிக்கு சீட்டை குளிக்கலான்னு பார்த்தா யாரும் லிங்க் டச் பண்ணி உள்ளே வர மாட்டேங்கிறாங்க. மூணு பேர் வந்திருக்காங்க. கவி வா, அது காமி வா.
ஏய், எங்க
ஹலோ, ஏன் ரொம்ப பிஸியா இருக்கு போல, போன் கூட எடுக்கல.
இங்க ஒருத்தன் இதை காமிடான்றேன் வீடியோவை.
என்ன பிஸி, என்ன பண்ற?
டேய் இங்க வா.
ஏ இல்ல நீ ஏன்?
இந்த பசங்க தான், இந்த பையன் இந்த பையன் இந்த பையன் தான் சுபாஷ் பையன். இந்த பையன் இந்த பையன் எல்லாம் சுபாஷ் பையனோட ஃப்ரெண்டு. இந்த பசங்க கூடயே சேர்ந்து அந்த பையன்.
ஒரு இடம் வர மாட்டேங்குது.
டவர் கிடைக்கணும். வீடியோ கால் பண்ணால் அதுக்கு மேலே கராமுரா கராமுரானே கிடக்குறாங்க, சத்தமாகவே கிடக்குது. ரெண்டு நிமிஷம் பாருங்க, வீடியோ கால் பண்ணி விட்ருவோம். இன்னைக்கு குழுக்கள் எடுக்கிறத பையனை காணாமே. ம்
அவ்வளோதான், யாரும் வரல. செடி கிளம்பணுமா?
வந்தாலும் யாராவது பேராவது டைப் பண்ண ஆகும்.
ஆ.
அவங்களுக்கு டைப் பண்ண தெரியாது.
அது கேட்டா.
ம்.
அம்மா போட்டோ மட்டும் பார்க்க.